ஏய் சில்வண்டு, இது யார் உன் வேலையா?
நான் இல்ல.
பின்ன வேற யாரு?
அது வந்து அவதான்.
ஏய் வாங்க, ஆளப்பாரு. என்னது இது? இது யார் கொடுத்த புதுமையான ஐடியா? சில்வண்டு, இது உன் வேலை தானா? இப்போ என்ன வேணும்?
இல்ல, எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே சுத்திக்கிருக்கியே, கொஞ்சம் தனியா பேசலாம்னு தான்.
என்ன பேசணும்?
சொல்லுங்கல்ல.
இருடி.
சொல்லு.
அது
ஆ,
ஊரே கிளம்பி ஜமீன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஐயோ.
உதவி செஞ்சவங்களுக்கு வீடு இருப்பேன் நன்றி சொன்னதாயா முறை.
அதோ தெரியுதுல, அதான் ஒரு காரு.
ஏய், என்னப்பு இவ்வளவு தூரம் வந்துட்டு அமைதியா இருக்கீங்க? தலைவர் வாழ்த்து கோஷம் போடுங்க, அப்பதானே வருவாப்ல.
அதுவும் சரிதான். நம்பிக்கை நாயகன் arjun, உலக நடிகர் arjun, சூப்பர் நடிகர் arjun, ஏழைகளின் பங்காளன் arjun, நடிகர் சிங்கம் arjun, வருங்கால பிரதமர் arjun, எங்கள் தலைவர் arjun, தங்கத்தில் தங்கம் எங்கள் arjun, வள்ளல் arjun.
போதும், நிப்பாட்டுங்கயா. என்னய்யா பிரச்சனை உங்களுக்கு?
தம்பி, நீங்க எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க தெரியுமா? அந்த மகராசனுக்கு இருக்கிற மனசை போல அப்படியே வந்து பிறந்திருக்கீங்க. உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கப்பா. எங்களால முடிஞ்சது நன்றி சொல்றது மட்டும்தான்.
என்ன, நான் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சேன்னு சொல்லி ஊரு பூரா போஸ்ட் அடிச்சு என்ன அசிங்கப்படுத்த தான் நீங்க காட்டுற நன்றியா?
தம்பி, அப்பயே கர்ணன் தம்பி சொல்லிச்சு உங்களுக்கு இந்த பாராட்டுலாம் பிடிக்காதுன்னு. இருந்தாலும் நீங்க செஞ்ச உதவிக்கு நாங்க நன்றி சொல்லாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. அதே நீங்க வரலன்னு பரவாயில்லன்னு நாங்க வந்தோம்.
என்னய்யா லந்த குடுக்குறீங்களா? ஆத்த நிறைய வெள்ளம் போனாலும் நாய் நக்கிதாயா குடிக்குன்னு சொல்லுவாங்க.
ஐயா,
இங்கனையே வாங்கி தின்னுட்டு இங்கனைக்குள்ளேயே கக்குறீங்களா?
ஐயா, வார்த்தையெல்லாம் விட்டுறாதீங்க ஐயா. ஜெமினையாட்டு கேட்டுதான் இந்த விழாவுக்கு ஏற்பாடு பண்ண.
போதும், எல்லா பேத்தையும் கழுத்தை புடிச்சு வெளியில தர்றதுக்குள்ள நீங்களா போயிருங்க.
ஐயா.
ஏய், என்னப்பா பெரிய வீடு முன்னால வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லனே, குறும்பனுக்கு உதவி பண்ண விஷயம் ஊருக்கே தெரியும். அதுக்கு நன்றி சொல்லலாம்னு வந்தா என்னென்னமோ வைறாங்கண்ணே.
பேச மாட்டாங்களா? யார் உதவி செஞ்சதுக்கு யாருக்கு நன்றி சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க?
தான் நேசிச்ச ஹீரோவுடைய கௌரவம் போயிடக்கூடாதுன்னு தனக்குன்னு இருந்த ஒரே கடைய என்கிட்ட வச்சுட்டு பணத்தை கொடுத்தது நம்ம கர்ணையா.
என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லு.
ஏய், அவன் தான்டா உண்மையான ஹீரோ. அவனை தானடா நம்ம பாராட்டி இருக்கணும். இங்க வந்து அசிங்கப்பட்டமடா.
என்னங்கடா இந்த கூத்தார வேலையெல்லாம் உங்களோட வச்சுக்கிறீங்க. இங்க வேணாம், ஒழுங்கு மரியாதை எல்லா பையனும் இடத்த காலி பண்ணுங்க.
தள்ளு தள்ளு தள்ளு. ஐயா, அண்ணே, தலைவா, ஏதோ தப்பா பண்ணிட்டாங்க, மன்னிச்சிருங்கண்ணே. அண்ணே நான் தான் சொன்னலண்ணே, வாங்கண்ணே போலாம், வாங்கண்ணே போலாம், வாங்க வாங்க.
ஏம்பா ஒரு வார்த்தை சொல்லலையப்பா, ஒசந்துட்டப்பா நீ.
அம்மா அதெல்லாம் நம்ம ஊர்ல போய் பேசிக்கலாமா? இவங்க இப்பதான் வந்திருக்காங்க, டயர்டா இருப்பாங்க. டேய் டேய் குறும்பா வாடா கிளம்புனா. கோவிந்தண்ணே கவுன்சிலர்ண்ணா நீங்களாவது கொஞ்சம் சொல்லி கூப்பிட்டு வாங்கண்ணே.
ஏண்டா ஊர்க்காரன் ஒருத்த சினிமால ஜெயிச்சிடக்கூடாத, உடனே உழைச்சி திங்காம ஓடியாந்துருவீங்களே. அங்கிருந்து விழுந்த இங்கிருந்து விழுந்தேன்னு சொல்லி எங்கேயோ தண்ணிய போட்டுட்டு கீழே விழுந்துட்டு நீங்க ஓடி உதவி கேட்டு வருவீங்க. நாங்க என்ன தூக்கி கொடுக்கணுமா? ஏற்கனவே முழுகுனதெல்லாம் பத்தாதா? இந்த சினிமால ஜெயிக்கிறதுக்காக என் மாப்பிள்ளை எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பாரு தெரியுமா?
ஐயா நீங்க சொன்ன சினிமால ஜெயிச்ச எவனும் சினிமாவை ஜெயிக்கல, அவ வறுமையை தான் ஜெயிச்சிருக்கான். நாங்க ரசிகர்களா இல்லைன்னா ஏதியா சினிமா? என்ன சாதி என்ன மதம் எந்த மொழிக்காரன் தெரியாம உழைக்கிற கூலியில பாதி காசை எடுத்து டிக்கெட்டுக்கு செலவு பண்றான் பார், அவன் தாயா உங்களுக்கு முதலாளி.
டேய் என்னடா உன் பாட்டுக்கு பேசிக்க போற? உங்களை மாதிரி மூஞ்சில பவுடர் அப்பிக்கிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறது இல்லடா சினிமா. அதுக்கெல்லாம் என் மாப்பிள்ள மாதிரி வரம் வாங்கிட்டு வரணும்டா.
யோ என்னய்யா சினிமா? அன்னைக்கு நாங்க ஆடின கூத்துதாயா அன்னைக்கு சினிமாவா மாறி இருக்கு. இதயமே இல்லாத இவனே ஹீரோவா இருக்கும் போது இதோ பாரியா எங்க ஒரிஜினல் ஹீரோ. ரசிகர்கள் நாங்க நினைச்சா ஹீரோவாவும் ஆக முடியும்.
மாப்பிள பாத்தியா இவங்க பண்ற கூத்த? மாப்பிள இவங்க காமெடி பண்றாங்க பாத்தியா?
என்னையா நக்கலா சிரிக்கிறீங்க? எங்க கர்ணனை வச்சு 30 நாள்ல படம் எடுப்போம்.
உங்களால பிச்சை தானே எடுக்க முடியும். அப்பம் பேர் தெரியாத இந்த வெறும் பையில வச்சு. என்ன மாப்பிள இந்த மூஞ்செல்லாம் வச்சு படம் எடுக்கிறாங்களா?
ஏன் எங்களால முடியாதா?
ஏய் என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
எடுத்து காட்டிட்டா
நான் இந்த சினிமாவை விட்டு விலகிட்டு இந்த ஜமீனுக்கு வாரிசு இல்லைன்னு அறிவிச்சிடுறேன்.
ஆனா நீங்க 30 நாள்ல படம் எடுக்கலனா
அத நான் சொல்றேன். இந்த ஜமீன் உங்களுக்கெல்லாம் கொடுத்த இடத்த விட்டுட்டு உங்க பொண்டாட்டி புள்ள குட்டிங்கெல்லாம் கூட்டிட்டு இந்த ஊரை விட்டே ஓடிடணும். என்ன சவாலா?
சொல்லு.
சவால்.
உங்களால பிச்சை தானே எடுக்க முடியும். அப்பம் பேர் தெரியாத இந்த வெறும் பையில வச்சு.
எந்திரடா முதல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்க? மனசுல பெரிய ராஜபாட்டன் நினைப்பா? ஜமீன் வீட்டுல சவால் விட்டுட்டு வந்திருக்க. உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து திங்கிற சோறு வரைக்கும் ஜமீன் ஆளுங்க போட்ட பிச்சைடா.
ஜமீனை பகைச்சிட்டா என்ன நடக்கும் தெரியுமில்ல? சின்ன புத்தியை காட்டிட்டோம்னு நம்மளை பத்தி கேவலமா நினைக்க மாட்டாங்க.
எங்கடா போனாங்க உங்க கூட அந்த சுள்ளாங்க எல்லாம்?
அவங்க கிட்ட பேசுறதே நன்றி மறந்ததுக்கு சமம்னு நினைக்கிறவங்க நாங்க. நீங்க அவங்க கிட்டே சவால் விட்டுட்டு வந்திருக்கீங்களா? உன்ன
யோ வெளிய வரும் இவனுக்கு என்ன தெரியும்? சொந்தமா புத்தி இருந்தா இப்படி பேசியிருப்பானா? மொட்டை பையங்க ஏத்தி விட்டாங்க, இவன் பேசிட்டு வந்துட்டான். இப்ப அவங்க எங்கடா போனாங்க? அனாதை பையில அளந்து தானே பேசணும். ஒழுங்கா ஒட்டுமொத்தமா போய் அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்திருக்க. இல்ல வாங்கடா போலாம். சவால் விடுற மூஞ்சிகளை பாரு.
அண்ணே அண்ணே அண்ணே, ஐயோ அண்ணே, படம் எடுக்க பணம் தேவையில்லண்ணே, அதனால தான் பணம் கொண்டு வந்தனே. நீ தானே நான் சேர்க்க சொன்ன. இந்தானே எடுத்துக்கோனே.
என் பொண்ணுக்காக சேர்த்தது. பொண்ணை விட இந்த மண்ணுதே முக்கியம்.
ம், உசுரை விட மானம்தான் பெருசு.
மாப்ள, நீ கொடுத்ததுடா நமக்காக.
அண்ணே.
வாண்ணே.